இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள்
Vest Briefs, Shirts and Dhotis from Viking.
மது மற்றும் போதை ஒரு பழக்கம் அல்ல, இது ஒரு நோய்.
ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to Kalakkal Cinema viewers. இன்னைக்கு இப்போ நம்ம சினிமா நியூஸ்ல நம்ம ரஜினி சார் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ என்ன நியூஸ் அப்படின்னா வந்து நவம்பர் 29 வந்து 2.0 வந்து ரிலீஸ் ஆக இருந்தது. அண்ட் பேட்ட படம் எல்லாரும் ரொம்ப எதிர்பார்த்த ஒரு படம் வந்து பொங்கல் அன்னைக்கு ரிலீஸ் ஆகப்படும் சொல்லி பேசிட்டு இருந்தாங்க. பட் இப்போ வந்து என்ன டிசைட் பண்ணாங்கன்னா பேட்ட படம் வந்து பொங்கல் அன்னைக்கு ரிலீஸ் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு ஷாக்கிங்காக நியூஸ் கொடுத்துருக்காங்க. ரீசன் என்ன அப்படின்னு கேட்குறீங்க. பெரிய ரீசன்லாம் ஒன்றும் இல்லைங்க. நம்ம தலை படம் வந்து விஸ்வாசம் வரதுனால அதுக்கு அப்படியே வழி விட்டுருக்காங்க நம்ம ரஜினி சார். ஸோ ரஜினி சார் வந்து தரப்புல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு படம் ஒரே நேரத்தில் ரிலீஸ் ஆக வேணாம். ஸோ அவங்க படம் ஃபர்ஸ்ட் ரிலீஸ் ஆகிட்டு அதுக்கப்புறமா நம்ம படம் ரிலீஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு பெருந்தன்மையாக சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இந்த ரீசன்னால பேட்ட படம் வந்து கொஞ்சம் தள்ளி போகப்படும் சொல்லிட்டு பேசப்படுது. யூஸ்வலாக வந்து தளபதி படம் அப்படின்னா ஒரு ஃபைட் இருக்கும். ஸோ இந்த தீபாவளிக்கே வந்து எல்லாருமே எதிர்பார்த்தாங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா சர்க்கார், விஸ்வாசம், என்ஜிகே மூணு படம் ரிலீஸ் ஆகும். ஸோ விஜய், ajith அண்ட் சூர்யா படம் ரிலீஸ் ஆகி கிளாஷ் ஆகி யார் சூப்பராக வருவீங்கன்னு சொல்லிட்டு எல்லாரும் எதிர்பார்த்துட்டாங்க. பட் டக்குன்னு வந்து என்ஜிகே அண்ட் தலா படம் வந்து அப்படியே பேக் அடிச்சதுனால சர்க்கார் மட்டும் ரிலீஸ் ஆகி சூப்பர் டூப்பர் ஹிட் கொடுத்துச்சு. அண்ட் இப்போ வந்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்ஜிகே எப்போ ரிலீஸ் ஆகும் அப்படின்னு சொல்லி டேட்ஸ் அனௌன்ஸ் பண்ணல. அண்ட் விஸ்வாசம் வந்து கண்டிப்பாக பொங்கல் அன்னைக்கு தலை பொங்கல் தான் செலிப்ரேட் பண்ண போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. அண்ட் பேட்டை தான் எப்போ ரிலீஸ் ஆக போகுது அப்படின்னு தெரியல. ஸோ நவம்பர் 29 மறக்காம 2.0 பார்த்துங்க. அண்ட் பொங்கல் அன்னைக்கு எல்லாரும் மறக்காம வந்து நம்ம தலா படத்தை வந்து பார்த்துருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சது அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. kalakkal cinema நோட்டிஃபிகேஷன் பெல்ல டான்னு தட்டிடுங்க. அப்போ தான் நான் கொடுக்குற நியூஸ்லாம் அப்டேட் ஆகிட்டு உங்களுக்கு இருக்கும். Tata, bye bye, take care from Swathi Krishnan.